எனக்கு இந்த திறமை ஒவ்வொரு ஒவ்வொரு திறமையில இருக்கு. பல விதம் பல விதமா திறமை பண்றாங்க. எல்லாரும் எல்லா சேனலையும் பார்க்கணும். அதே மாதிரி சின்ன அதே மாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்ப
ஆத்தா பிறந்த இடம் அந்த அழகு நல்ல மலையாளம், அந்த அழகு நல்ல மலையாளம், மலையாளம் மலையாளம். என் தாய் அரியநாச்சி பிறந்த இடம், அப்ப நாட்டு அரியநாச்சி பிறந்த இடம், அந்த தங்க நல்ல மலையாளம், தங்க நல்ல மலையாளம். அம்மா பிறந்த மலையாளம் என்ன பெத்தவள அரியநாச்சி, நீ பேர் கொண்டாகி நாடு, பேர் கொண்டாகி நாடு. நீ இருந்தா மலையாளம், இருந்தா மலையாளம், என்ன பெத்தவள அப்ப நாட்டு அரியநாச்சி, நீ இனி இருந்தா மேநாடு, இனி இருந்தா மேநாடு. உன் உடிக்க பிறந்ததடி, உடிக்க பிறந்ததடி என் தாய பத்திரகாளி, அந்த உத்துராச பூமியிலே, உத்துராசா பூமியிலே. உன் பம்பை பிறந்ததடி, என்ன பெத்தவர் அரியநாச்சி, பளிங்கில்லா மண்டபத்தில், பளிங்கில்லா மண்டபத்தில். உன் ஆட கொடியில் அடி, ஆட கொடியில் அடி என் தாய பத்திரகாளி, உன் ஆபரண பெட்டியில, ஆபரண பெட்டியிலே. உன் சேல கொடியில் அடி, என்ன பெத்தவள அரியநாச்சி, உன் செல்ல நகை பெட்டியிலே, செல்ல நகை பெட்டியிலே. உனக்கு கொட்டு சத்தம் கேட்கலையா, கொட்டு சத்தம் கேட்கலையா, என்ன பெத்தவள அரியநாச்சி, உனக்கு குழம்ப சத்தம் கேட்கலையா, குழம்ப சத்தம் கேட்கலையா, நான் பாடுறது கேட்கலையா, நான் பாடுறது கேட்கலையா, பாட்டு குரல் கேட்கலையா, கேட்கலையா. இந்த உன் மக்கள் வாண்ட கண்டு, உன் மக்கள் வாட்டம் கண்டு, உன் மக்கள் வாட்டம் கண்டு, உன் உள்ள கரையலையா, உள்ளாங்கரையலையா.
அந்த மாதிரி அழக போல மாறி அழக போல அந்த மண்டலத்தில் யாரும் இல்ல, மண்டலத்தில் யாரும் இல்ல, மண்டலத்தில் யாரும் இல்ல. என் காளி அழக போல யார காளி அழக போல அந்த காட்சியில யாரும் இல்ல, யாரும் இல்ல. ஆடி வாரா ஆப்ப நாட்டு அரியனாச்சி ஆடி வாரா, அக்னி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா அப்ப நாட்டு அரியனாச்சி தேடி வாரா, தேடி வாரா அப்பனூர் அரியனாச்சி தேடி வாரா, அந்த தீர்த்தக்கரைய விட்டு ஓடி வாரா, ஆத்தா தீச்சட்டிய கொண்டவ தேடி வாரா, ஆடி வாரா காளி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா காளி தேடி வாரா, தேடி வாரா காளி தேடி வாரா, அந்த தீர்த்தக்கரைய விட்டு ஓடி வாரா காளி தீச்சட்டிய கொண்டல்லவா தேடி வாரா.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா,
பாப்பர பொண்ணு வாரா பட்டு உடுத்தி அவ பாரமலைய போடறியும் கொளுத்தி, பாப்பர பொண்ணு வாரா பட்டு உடுத்தி அவ பாரமலைய போடறியும் கொளுத்தி, வெப்ப இலையிலேயே இடுப்புல குத்தி, வெப்ப இலையிலேயே இடுப்புல குத்தி, இங்கே விளையாடி ஆத்தா விளையாடி வரா இவ வீதியும் சுத்தி, ஆத்தா விளையாடி வரா இவ வீதியும் சுத்தி.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டழகோ தேடி வாரா.
ஓடியாத்தா அரியனாச்சி கைக்கு கருவளைய கங்கண மாட்டியவ கண்ணு பூர்வத்து தூமையை மேலிட்டி, நெய்யூத்து சுடலறிய நெருப்பை மூட்டி, இங்க நெத்தியாக ஆடி வராதனத்தை கூட்டி, காளி நெத்தியாக ஆடி வராதனத்தை கூட்டி.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டழகோ தேடி வாரா.
ஆத்து நடுவீனில ஊத்தி அரைச்சு அவ ஆசைகள் திருமட்டும் தலை குளிச்சு, ஆத்து நடுவீனில ஊத்தி அரைச்சு அவ ஆசைகள் திருமட்டும் தலை குளிச்சு, ராத்திரிக்கு ஆத்தா ராத்திரிக்கு அரியனாச்சி ராத்திரி கோலு விருந்து கண்ணு முழிச்சு நமக்கு நல்ல சரி சொல்ல வரா மனசில நினைச்சு, நமக்கு நல்ல சரி சொல்ல வரா மனசில நினைச்சு.
ஆடி வாரா ஆடி ஆடி வாரா அக்கினி சட்டி ஊத்தி ஆடி வாரா.
கொஞ்சம் கலங்கையிரு காலில் குலுங்க கொட்டு மேளம் வாத்தியமும் தானும் முழங்க. மஞ்ச நல்ல அழகு மஞ்ச நல்ல மதுரை மஞ்ச நல்ல குங்குமம் தான் அழகு குலுங்க. மருளாடி வரா இவ பெருவிலங்க, ஆத்தா மருளாடி வரா இவ பெருவிலங்க.
ஆடி வாரா ஆடி ஆடி வாரா அக்கினி சட்டி ஊத்தி ஆடி வாரா. தேடி வாரா மாறி தேடி வாரா கிச்சடிய கொண்டாடோ தேடி வாரா.
சம்பங்கி பூமுடிச்சு கொண்டாயி போட்டு அவ சமத்தில சேவல் கூவும் சத்தத்தை கேட்டு. சம்பங்கி பூமுடிச்சு கொண்டாயி போட்டு அவ சமத்தில சேவல் கூவும் சத்தத்தை கேட்டு. கம்பீரமா ஆத்தா கம்பீரமா காளி கம்பீரமா வர வாரு குறவை போட்டு அந்த கிழக்கு தலைவாச சன்னதி விட்டு, அந்த கிழக்கு தலைவாச சன்னதி விட்டு.
அடிவாரா மாறி அடிவாரா அக்கினி சட்டி ஊத்தி ஆடி வாரா. தேடி வாரா மாறி தேடி வாரா கிச்சடிய கொண்டாடோ தேடி வாரா.
நல்ல மழை வேண்டு நாடு செழிக்க, நஞ்ச பிஞ்சைகள் விளைஞ்சு எங்கும் செழிக்க. நல்ல மழை வேண்டு நாடு செழிக்க, நஞ்ச பிஞ்சைகள் விளைஞ்சு எங்கும் செழிக்க. கொள்ளிடமா அந்த கொள்ளிடம் காவேரியும் பொங்கி கொளிக்க. அருங்குறை என்று எல்லோருமே சுகமா பிழைக்க, அருங்குறை என்று எல்லோருமே சுகமா பிழைக்க.
ஆடி வாரா அக்கினி சட்டி ஊத்தி ஆடி வாரா. தேடி வாரா மாறி தேடி வாரா கிச்சடிய கொண்டாடோ தேடி வாரா.
ஆடி வாரா ஆத்தா ஆடி வாரா. சித்தக்கரைய விட்டு ஓடி வாரா, சித்தக்கரைய விட்டு ஓடி வாரா. ஆத்தா விளையாடி வரா இவ வீதியை சுத்தி, ஆத்தா விளையாடி வரா இவ வீதியை சுத்தி.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா அக்கினி சட்டி ஊத்தி ஆடி வாரா.
ஓடி அரியனாச்சி.
மாறி தேடி.